வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறி திரும்பி போய் பார்க்கும்போது ஏதாவது ஒரு திருப்பம் ஏற்பட்டு தோல்வி அடைஞ்சு இதெல்லாம் என்ன வாழ்க்கை, எனக்கெல்லாம் வாழவே பிடிக்கலன்னு சோர்ந்து போயிருக்கீங்களா? நம்ம பார்க்குற இந்த உலகம் ரொம்ப வித்தியாசமானது. ஆனா இதுல இருக்க ஹாப்பியான தருணங்களை விட்டுட்டு எது நமக்கு மன கஷ்டம் தருமோ அதையே நினைச்சு வாழ்க்கைய ரசிச்சு வாழாம இருக்கீங்களா? அப்படின்னா இந்த கதை உங்களுக்காகத்தான். இன்றைய கதையில உங்களுக்கு ஒரு சரியான தெளிவு கிடைக்கும் என நம்புறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. அவ ஒரு பாடகி. அவ பேரு நிரஞ்சனா. அவ பேருக்கு ஏற்ற மாதிரி அவ குரல்ல அவ்வளவு அழகு நிறைஞ்சிருக்கும். அவ பாடி கொடுத்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அவ பாடலை கேட்கறதுக்கே ரசிகர் கூட்டம் படையெடுத்து போவாங்க. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம்னு பலவிதமான மொழிகள்லையும் தன் முத்திரையை பதிச்சிருப்பா. காலையில அங்க ரெக்கார்டிங் இருக்கு, மதியம் இங்க ரெக்கார்டிங் இருக்கு, ஈவினிங் 6 o'clock பாட்டு கற்றுக்கொள்ள குழந்தைகள் வந்துருவாங்கன்னு சுற்றி சுற்றி ஓடிக்கிட்டு இருக்க நேரத்துல அவ வாழ்க்கையே புரட்டி போடுற மாதிரியான ஒரு நிகழ்வு. அவளுக்கு ஒரு 25 வயது இருக்கும். அப்போ அவளுடைய கழுத்து பகுதியில ஒரு கட்டி ஏற்பட்டுச்சு. அது ஒரு சாதாரண தைராய்டுன்னு சுற்றி உள்ளவங்க எல்லாம் சொல்ல அதை ப்ராப்பரா கவனிச்சு மெடிசன் எடுக்காம விட்டுட்டா. நாட்கள் செல்ல செல்ல அவளுக்கு புரியுது அது தைராய்டு இல்ல, கேன்சர் கட்டி அப்படின்னு. கேன்சர் பற்றி கேள்விப்படுறதை விட அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அதன் வழி தெரியும். பல நாடுகள்ல பல ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் பாக்குறா. அமெரிக்கால ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பாக்குறா. ஆனாலும் என்னதான் பண்ணாலும் கண்டிப்பா அவ கழுத்து பகுதியில ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா இதுலயே அதிர்ச்சிகரமான ஒன்று என்னன்னா, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவளால பாடுறது ரொம்பவே கஷ்டம்னு 5% தான் சான்சஸ் இருக்குன்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. சரி, 5% வாய்ப்பு இருக்கேன்னு நம்பிக்கையோடு இருக்கா. ஆனாலும் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் கண்டிப்பா பாடவே கூடாதுன்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவளால இனிமே பேசவும் முடியாது, சிரிக்கவும் முடியாது, ஏன் அழ கூட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட அவளுக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சு. வாழவே பிடிக்காம ஒவ்வொரு நாளும் வேதனை அனுபவிக்கிறா. இப்போல்லாம் அவ டிவியே பாக்குறது இல்ல. ஏன்னா டிவியில அவ பாடின பாட்டு வரும், பழைய நினைவுகள்லாம் வரும். அதனால டிவியே பார்க்க மாட்டா, எஃப்எம் கேட்க மாட்டா. தன்னுடைய அறையில இருக்க அவளுடைய பாடலுக்காக பெற்ற எல்லா அவார்ட்ஸ் ஷீல்டையும் கட்டி ஒரு பாலடைந்த அறைக்குள்ள போட்டுட்டா. நண்பர்கள் உறவினர்கள்னு யாரையும் பார்க்க விரும்ப மாட்டா. இப்படியே நாட்கள் வெறுமையோட செல்லுது. அவளுடைய ரூம் தவிர அவ நேரத்தை செலவிடும் இடம்னா அது அவங்க வீட்டு மொட்டை மாடி தான். அந்த மொட்டை மாடியிலிருந்து பார்க்கும்போது அவ வீட்டு தோட்டத்துல உள்ள மரங்கள் எல்லாம் மிக அருகில பார்க்கலாம். அந்த தோட்டத்துல ஒரு பெரிய மரம் இருக்குது. அவ சின்ன வயசுல அவ நட்டு வச்ச மரம் தான். ஆனா அந்த மரத்தை இப்ப அவ கவனிச்சு பாக்குறா. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பசுமையா பூத்து குலுங்கிய மரம் இப்ப வெறுமையா இலையே இல்லாம உதிர்ந்து குச்சி மட்டும் இருக்க மரமா காட்சி அளிக்குது. அவ மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா, என்ன மாதிரியே இந்த மரமும் வாழவே கஷ்டப்படுது அப்படின்னு. ஆனா ஒரு வாரம் கழியுது, அந்த மரத்துல இருந்து ஒரு சில இலைகள் விடுது. அடுத்த நாள் பாக்குறா, கொஞ்சம் அதிகமான இலைகள் தோன்றுது. ஒவ்வொரு நாளா பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலேயே அந்த மரம் முன்ன இருந்ததை விட அதிகமான இலைகளை கொண்டு இருக்கு. அன்று ஒரு நாள் தன்னோட அந்த மரத்தை ஒப்பிட்டு அவளுக்கு இன்றைக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு. என்னதான் மரம் தன் இலைகளை எல்லாம் இழந்தாலும் மீண்டும் துளிர் விட்டு வந்துடுச்சு. ஆனா இது நம்மளால ஏன் முடியாது அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றுது. யோசிக்கிறா யோசிக்கிறா, நம்மளால என்ன முடியும்னு தெளிவா யோசிக்கிறா. அவ கற்றுக்கொண்ட இசைய ஒரு நோட்ல எழுத ஆரம்பிக்கிறா. அது மட்டும் இல்லாம அதை யூடியூப்லயும் அப்லோட் பண்றா. அதன் மூலமா இளைஞர்களுக்காக இசை கற்றுக் கொடுக்கும் பயிற்சி வகுப்புகளும் ஸ்டார்ட் பண்ணி பல பேருக்கு தன் மௌன மொழிகளால இசை கற்றுக் கொடுக்கிறா. ஆரம்பத்துல இது போன்ற வீடியோக்களை யாரும் விரும்பி பார்க்கல. ஆனாலும் ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு செய்யற கமெண்ட்ல அவ மீண்டும் உற்சாகமாகறா. அக்கா, நீ பேசல, உனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனா உன் கண்கள் என்ன பேச வைக்குது அப்படின்ற கமெண்டை பார்த்ததும் அந்த கணம் நிரஞ்சனாவுக்கு வெற்றியே கையில கிடைச்ச மாதிரி இருந்தது. சின்ன சின்ன அடியா எடுத்து வச்சு யூடியூப்ல மியூட் மியூசிஷியன் என்ற பெயர்ல அவ போஸ்ட் பண்ணின எல்லா வீடியோவும் வைரல் ஆகி இப்ப இந்தியா மட்டுமல்ல உலகத்துல இருக்க நிறைய மக்களுக்கு அவ ஒரு ரோல் மாடலாகவே மாறிட்டா. அவ்வளோ பாடல்கள் மியூட்டா இருந்தாலும் கூட அந்த சத்தம் எல்லாருடைய உள்ளத்தின் வழியாகவும் கேக்குது. அவ இன்றைக்கு பேசல, ஆனா அவ வீடியோவை பாக்குற எல்லாரையும் பேச வைக்கிறா. நீ சொல்றதெல்லாம் கதைகளுக்கு வேணா நல்லா இருக்கு கேக்குறதுக்கு, ஆனா நிஜ வாழ்க்கையில இதெல்லாம் சாத்தியமானதான யோசிக்கிறீங்க? நிச்சயமா சாத்தியம்தான். உங்களுக்கெல்லாம் மனோஜ் என்பவரை பற்றி தெரியுமா? அவருடைய வெற்றி கதை பற்றி தெரியுமா? வீல் சேர்ல பாடி பில்டர், மாற்றுத்திறனாளிகளுக்கான மிஸ்டர் இந்தியா பட்டம் பெற்ற அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட அந்த தருணம் என்னன்னு தெரியுமா? பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த மனோஜ் சன்னா என்பவர் வாழ்க்கையில ஏற்பட்ட விபத்துல தன்னுடைய 15 வயதிலேயே தன் இரு கால்களையும் இழந்துடுறாரு. ஆனாலும் இந்த நிலைமையில நான் நிச்சயம் வெற்றி பெற முடியும்னு தன் மனசுக்குள்ள தன்னம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்றாரு. வீல் சேர்ல இருந்தபடியே பளு தூக்கும் பயிற்சியை மேற்கொள்றாரு. ஆரம்பத்துல 1 கிலோ கூட தூக்க முடியல. ஆனாலும் சோர்ந்து போகாம விடாமுயற்சியோட செயல்படுறாரு. வீல் சேர்ல இருந்தபடியே தினமும் 4 மணி நேரம் பயிற்சி, உடலுக்கு மட்டும் இல்ல மனசுக்கும் பயிற்சி கொடுக்கிறாரு. இன்றைக்கு மனோஜ் சன்னா தான் இந்தியாவிலேயே முன்னணி வீல் சேர் பாடி பில்டர். அது மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளிகளுக்கான மிஸ்டர் இந்தியா பட்டம் பெற்றவரும் அவர்தான். அவருடைய வெற்றியை பற்றிய சில வார்த்தைகளை கேட்டபோது, நான் வென்றது பட்டத்தை இல்ல, என் பயத்தை அப்படின்னு அவர் சொல்றாரு. திருச்சி ஜெனிதா ஆண்டோவின் கதையை கேட்டா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். 1987 திருச்சியில ஒரு சாதாரண குடும்பத்துல பிறகுறாங்க ஜெனிதா ஆண்டோ. பலவித கனவுகளோட வளர்க்கப்படுறாங்க. ஆனா கிட்டத்தட்ட 30-40 வருடங்களுக்கு முன்னாடி இந்த போலியோ என்ற நோய் ரொம்ப அதிகமான மக்களை தாக்குச்சு. அதுல தன் இரு கால்களையும் இழந்தவங்க தான் ஜெனிதா ஆண்டோ. தன் சிறு வயதிலேயே வாழ்க்கையில மிகப்பெரிய அடி, ஆனாலும் மனம் தளரல. ஒரு நாள் பள்ளியில சதுரங்க விளையாட்டு, அதாவது செஸ் விளையாட்டு பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அதுல பங்கு பெற ஆர்வமா இருக்காங்க.
ஆரம்பத்துல விளையாடும் விளையாட்டை பார்த்து எல்லாரும் வியக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கும் திறமைய இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும்னு எல்லாருமே முயற்சி பண்றாங்க. சில ஆண்டுகள் மாவட்ட அளவுல, பிறகு மாநில அளவுலன்னு இடம் பிடிக்கிறாங்க. அவரால் எழுந்து நடக்க முடியலனாலும் அவர் மூளை ஓடத் தொடங்குது. அவர் யோசனைக்கு எல்லையே இல்லை. அவரோட கடுமையான உழைப்பிற்கு பரிசாக இந்தியாவுக்காக விளையாடும் ஒரு அரிய வாய்ப்பும் கிடைக்குது. விமன் இன்டர்நேஷனல் மாஸ்டர் பட்டம், 5 முறை உலக சாம்பியன் பட்டம், அமெரிக்கா, ரஷ்யா, போர்ச்சுகல், ஜெர்மனின்னு அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெறாங்க. இது எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருந்தது அவங்க பெற்றோர்கள் தான். 2016 ஊனமுற்ற வீராங்கனை விருது, 2018 மகிழ்வான குடியரசு விருதுன்னு பல விருதுகள் வாங்கினாலும் எதையும் பெருமைப்படுத்தாம எளிமையான வாழ்க்கை வாழ்றாங்க. இன்றைக்கு ஜெனிதா மட்டும் விளையாடல, சின்ன குழந்தைகளுக்காக பயிற்சி கொடுக்கறாங்க. எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை எல்லோர்கிட்டையும் விதைக்கிறாங்க. இது ஒரு வெற்றி கதை மட்டுமல்ல, எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கை பாடம். நம்ம வாழும் இந்த வாழ்க்கையில ஒளி இல்லாம இருக்கலாம், ஆனா நம்ம முயற்சி செய்தா கண்டிப்பா இசைய கூட உருவாக்கலாம். குரல் இல்லாம வாழ்ந்தா கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்கலாம், ஆனா அழகு இல்லாமல் இருக்காது. இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகானது. ஆனா அது எல்லோருடைய கண்களுக்கும் தெரியாது. அதை உணரும் கண்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன ஆனாலும் உங்களை நம்பும் சக்தியை மட்டும் என்றைக்கும் இழக்காதீங்க. இது போன்ற கதைகளை மிஸ் பண்ணாம கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.